அனைவருக்கும் வணக்கம். NUM TV வாயிலாக இந்த சந்திர கிரகணத்துக்கு எந்த மாதிரியான மந்திரங்கள் நம்ம வந்து உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு வீடியோவில் இதே பதிவில் நீங்கள் பாருங்கள் நம்ம சேனலில். இப்போது எந்த நேரத்தில் நம்ம வந்து உச்சரிக்கணும், எந்த மாதிரியான தெய்வங்களுக்கு எந்த நேரங்களில் நம்ம வந்து உச்சாடனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஜாமக்கோல் வழியாக, இப்போ எப்படின்னா சந்திர கிரகணம்ங்கிறது வந்து நம்ம ஒரு 3.5 மணி நேரங்கிறத நம்ம பார்த்தோம். ஜாமக்கோல் வழியாக நம்ம ஒரு உபாசன தெய்வத்தையோ இல்லை நம்ம வந்து உபாசன மந்திரத்தையோ பண்ணனா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக 9:45 7/9/2025 9:45க்கு பார்த்தீங்கன்னா தனுர் உதயத்துல 9ஆம் அதிபதி சூரியன் வந்து தனுசுல இருப்பார். குரு பார்வையோட இருக்கும். அந்த சமயத்துல 2ல ஆருடம், மகரத்துல ஆருடம் இருக்கும். மந்திர உச்சாடனத்துக்கு ரொம்பவும் சிறந்த ஒரு சமயம். நம்மளால நைட்டு நேரத்துல எவ்வளவு நேரம் நம்மளால முழிச்சு பண்ண முடியும், எத்தனை பேருக்குங்கிறது தெரியல. வைராக்கியம் இருந்தா கண்டிப்பா எதுவுமே முடியும். ஆனால் நம்ம இந்த கிரகண காலம்ங்கிறதே ஒரு பலம். அதை ஜாமக்கோலோட சேர்த்து அந்த ஜாமத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களையும் வச்சு பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அதீதமான பலம் இருக்கும். தவற விட வேண்டாம். கரெக்டா 9:45க்கு இந்த வீடியோ உங்களோட கண்ணில் பட்டுதுன்னா உண்மையாவே நீங்க அதிர்ஷ்டசாலி தான். ஏதோ தெய்வ அனுகிரகம் இருக்குங்கிறத நம்பலாம். என்னன்னா சரியான சமயத்துல சரியான தகவல்களை ஒரு விஷயத்தை கொண்டு போறதுங்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் நமக்கு கிடைக்க பெற்றால் குருவோட இறைவனோட ஆசீர்வாதம். இந்த ஜாமக்கோல் அப்படிங்கிறதே நம்ம திருப்பூர் GK ஐயா அவருக்கு தான் இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா அவரால் தான் இன்னைக்கு ஜாமக்கோல்ங்கிறது நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. இந்த கிரகண காலங்கள்ல இந்த ஜாமக்கோல் மூலமாகவும் நம்ம ஒரு மந்திர சித்தி அடையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி 11:30 மணிக்கு மேலேயும் கும்பத்துல வந்து கரெக்டா உதயம் வரும். அப்போ உதயம் வரும்போதும் அப்பவும் குரு பார்வை இருக்கும். அப்போ கரெக்டா சந்திரனோட தொடர்பு எல்லாமே இருக்கும். இதுல என்ன ஒரு சிறப்புன்னா இந்த கும்பத்துல ராகுவும் சந்திரனும் சேரும் போது இது வந்து ஒரு காற்று ராசி. அதனால இந்த காற்று ராசியில மந்திரம் சம்பந்தப்பட்டது ரொம்ப சூப்பரா அதீதமா நம்மளுக்கு வேலை செய்யும், பன்மடங்கு பெருகும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.